காண்பவை காணாதவை. இறை இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். காண்பவை காணாதவை. காண்பவை உலகம், காணாதவை விண்ணுலகம். காண்பவை நிலையற்றவை, காணாதவை நிலையானவை. காண்பவை அழிவுக்குரியது, காணாதது அழிவில்லாதது. காண்பவை அலகைக்குரியது, காணாதவை ஆண்டவருக்குரியது. காண்பவை மனிதனுடைய இருப்பிடம், காணாதவை கடவுளுடைய உறைவிடம். காண்பவை மனிதனால் கட்டப்பட்டது, காணாதவை கடவுளால் படைக்கப்பட்டது. காண்பவை ஊனியல்பு இச்சைகளுக்கு அடிமைப்பட்டது, காணாதவை ஆவிக்குரிய இயல்புக்கு உரித்தானது, சொந்தமானது. இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, காண்பவற்றின் மீது மனத்தை செலுத்தாதபடி, காண்பவற்றின் மீது பற்று கொள்ளாதபடி, காண்பவற்றுக்கு மீது பற்று கொண்டு அவற்றை அடிமை ஆகாதபடி, காணாதவற்றின் மீது நம்பிக்கை கொண்டு நிலை வாழ்வை பெற்றுக்கொள்வோம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.